இதில் தான் வந்து நாங்கள் இப்போ கீரை பிடுங்கோம் நாங்கள். இந்த கீரை உங்களுக்கு தெரிஞ்ச என்ன பேருன்னு சொல்லுவோம். இது வந்து இங்கே வந்து பசலைக்கீரை மாதிரி தான் உண்டு. ஃபின்லாண்டில் வேறு பேர் இருக்குது. இது வந்து இலகோவான்னு சொல்லுவாங்க. இலகோவா அதில் போட்டிருக்கேன். இலகோவா இதில் வந்து கோவா போட்டிருக்கிறேன். எனக்கு தெரியும் எப்படி வைக்கிறேன்னு. அப்புறம் அப்படி வச்சேன்னு வந்திருக்கு. கொஞ்சம்தான் விதை இருந்தது, போட்டேன்னா தான் வந்திருக்கு. இதுக்கும் என்னென்னு தெரியல எனக்கு. இதுக்கும் ஏதாவது இதுக்குள்ளே புல் நிறைய வந்திருக்கு. இப்போ தான் பிடுங்க போகிறேன் புல். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து இதுக்குள்ளே வந்திருக்கு. இதுக்குள்ளே நிறைய புல் வளர்ந்துருக்கு. மழைன்றதுனால வெளியே வர இல்லாமல் இருந்தது. அதோட லைட்டான குளிரும், வெயில் இல்லை. அப்போ இப்போ பிடுங்கலாம், புல்லை பிடுங்குவோம்ன்ட்டு வந்தேன். வேறு பார்த்தீங்கன்னா இது வந்து போன போன வருஷம் வச்சு நாங்கள் ரோசா கண்டு. இந்த முறை காஞ்சி போயிருந்து இப்போ துளிர் விட்டு வேறு இருப்பதான். மற்றது வேறு என்ன போட்டிருக்கோம்டா, இது வந்து பெரிய ஒரு ஒரு அவரை மாதிரி உண்டு. அவரை இனத்தில் ஒன்று வரும். முக்கியமாக ஒன்று காட்டணும்டா. இது வந்து நான் சும்மா போட்டேன். நான் உள்ளி நட்டேன். உள்ளி முளைச்சிருக்குது. இது உள்ளி. இது வந்து உருளைக்கிழங்கு நட்டிருக்கேன். இது ரெண்டு பாத்தி போட்டு உருளைக்கிழங்கு நட்டிருக்கேன். இந்த மேடைக்குள்ளே இந்த பாத்திக்குள்ளே வந்து கரட் நட்டு நான். ஆனால் கரெக்டு வார மாதிரி தெரியல. புல் தான் ஃபுல்லாக மூடிட்டுது. ஆனால் அந்த பாத்திக்குள்ளே ஃபுல்லாக புல்லுகள் பிடுங்கிட்டேன். புல்லை பிடுங்கின வழியாக தான் இப்படி பார்க்க வடிவாக இருக்குது. இது வந்து வெங்காயத்தாள். வெங்காயத்தாள் இப்போ தான் வந்து வெங்காயத்தாள் வந்து பிடுங்கி கொண்டு போடலாம். வெங்காயத்தாளும் அந்த கீரையும் பிடுங்கணும். வெட்டி டீப் ஃப்ரிட்ஜுக்கு வைப்போம். இந்த கந்தெல்லாம் செத்து போயிருந்தது. உடனே கெசாக்கு டக்குண்டு சம்மருக்கு டக்குண்டு வந்துட்டுது. குயிக்காக குயிக்காக வந்து இப்போ மொட்டும் வந்துட்டுது.
இவர் வேறு கலர், அவர் வேறு கலர். இன்னும் இதுலேயும் வந்து இருக்கார் இங்கேயும். இது வந்து சிவப்பு பிங்க் கலர் மாதிரி. இவருக்கு நான் கூடு அடைச்சி விட்ருக்கேன். இந்த சின்னதாக இருக்குது. நான் வந்து இது வந்து புல் வெட்டுறது. இது வந்து முந்தா நாள் புல் வெட்டேன் நான். மிஷினால் வெட்டணும். எல்லாம் ரவுண்ட் பண்ணி ரவுண்ட் பண்ணி வெட்டியிருக்கேன். ஒரு தேசம் வெட்டணும். இது வந்து இது ஃபுல்லு இதில் உள்ள கழட்டி தான் அதுக்கு போட்டிருக்கேன் ஃபுல்லாக. இது வந்து ஒரு பெரி கண்டு உண்டு. இந்த காய்ச்சிருக்கு பாருங்கள். இது வந்து நாங்கள் போன சம்மருக்கு வாங்கி வச்சுனாங்க. அது புல் கொஞ்சம் வளர்ந்துட்டுது. உள்ளே நாங்கள் மரக்கட்டை போட்டிருக்கு. மரக்கட்டை போட்டபடியே உள்ளுக்குள்ளே கொஞ்சம் புல் இல்லை, சைட்டில் தான் புல். புல்லை வளர்த்து வெட்டணும். மற்றது அதே மாதிரி தான் அந்த கூட்டுக்குள்ளேயும் இருக்குது. அதையும் கலட்டணும். கழட்டிட்டு புல் வெட்டணும். இவரும் காஞ்சி போய் தான் இருந்தார். பிறகு ஒரு மாதிரி ஆள் வந்துட்டு இருந்த இடம். இதுவும் ஒரு பெரி கண்டு. இவரும் பெரி தான். இதுக்குள்ள எல்லாமே புல்லு தான் வளர்ந்துருக்கு. பெருசாக வச்ச கண்டுகள் எல்லாம் இந்த இருக்குது. இதுக்குள்ளே இப்போ தான் வருது. இதுக்குள்ளே இதெல்லாம் பெரி கண்டு. அதுதான் இது முதல்ல நின்ற கண்டு. இது இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் காய் தான் இருக்குது. இது வந்து இங்கே ஃபின்லாண்டில் வந்து வீணி மரியான்னு சொல்லுவீங்க. ஆனால் எனக்கு எங்கட இதில் என்னென்னு தெரியலை. இது வந்து ஊரில் கிடைக்கிறது கஷ்டம். இதுக்குள்ளே ஃபுல்லாக எல்லாமே காய் தான். அதே மாதிரி இவரும் இதுவும் ஒரு வித காய் தான். இது கொஞ்சம் நல்ல இனிக்கும். அது இப்போ நான் காட்டினது வந்து லைட்டான புளி. இது வந்து கொஞ்சம் ஒரு பிங்க் கலர் அப்படி வரும். பிங்க் வந்து அப்புறம் சிவப்பாக மாறும். மாற நேரம் ஒரு புளிப்பும் இனிப்பும் இருக்கும். சிலது இனிக்கும் நல்லா, இது புளிக்கும். இதிலும் ஃபுல்லாக காய் இருக்கு உள்ளுக்குள்ளே. இப்போ தான் எல்லாம் காய்க்கணும் இதுக்குள்ளே. இவரும் அதான். இதுவும் போன சம்மருக்கு வாங்கி வச்சனாங்க கண்டு. இந்த மிளகா காய் வந்துருக்குது. இதுக்கும் ஒரு சின்ன கண்டு உண்டு. சாக கிடந்தது. பிறகு நாங்கள் கொஞ்சம் எரு போட்டு இங்கே வந்து கோழி எரு வந்து இங்கே வந்து காசு அது வாங்கி நாங்கள் காசுக்கு வாங்கி இங்கே கோழி எருக்கள் போடுறது. அதான் கொஞ்சம் எல்லாம் வளர்ந்து போய் கொஞ்சம் இதாக இருக்கணும். கோழி எருவும் கொஞ்சம் இதுவும் போடுறது, உரமும் இங்கே விற்கிது. இது ஃபுல்லாகவே பெரி கண்டுகள் தான் இதுக்குள்ளே நிற்கிறது ஃபுல்லாக.
இது வந்து லூமு கண்டுன்னு சொல்கிறது. லூமு, இங்கே லூமுன்னு சொல்கிறது, அந்த பேர் தெரியல. இது அந்த பெரிய கண்டு. இது வந்து அப்பல் கண்டு. இது ரெண்டும் ஃபின்லாண்டில் எங்களை வீட்டு பின்னுக்கு இருக்கிற அப்பல் கண்டு. இதெல்லாம் நான் காய்ச்ச பிறகு நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இது லூமு கண்டு. அது அப்பல் இப்போ தான் எல்லாம் பூக்குது. காய்க்கக்குள்ள நான் எல்லாத்துக்கும் வீடியோ போடுறேன். இவன் இப்போ தான் பிஞ்சு பிஞ்சு இருக்குது இதில். போன முறை போன சம்மருக்கு இது இவ்வளவும் பழுத்து அப்படியே கீழே கொட்டிட்டுது. என்னன்னு தெரியல, அப்படியே கருப்பு கருப்பாக ஓட்டையாகி கொட்டி அப்படியே இதுக்குள்ள நிறைய அந்த கண்டு தான் முளைச்சிருக்குது கீழே. இதுக்குள்ள எல்லாம் முளைச்சிருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தோட்டம் செய்கிறது பிடிக்குமா இல்லையான்னு சொல்லி கமெண்டில் சொல்லிட்டு போங்க. பாய். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து பிடுங்கின கீரையும் வெங்காயத்தாளும். இவ்வளோ தான் பிடுங்கினேன்.